இது பாருங்க, நம்ம கடையோட ராட்சசன், நம்ம கடையோட ராட்சசன். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Yamaha RX100, ஒரே ஓனர். வண்டியில எந்த வேலை வண்டி நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது பாருங்க, MT 2024, ஒரே owner, Trichy number, engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். டிஸ்கவர் லோ பட்ஜெட், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மேனி. அண்ணா 15 ரூபா கேட்கிறேன், 14 ரூபாய்க்கு ஆகும். லோன் போட முடியாது, ரெடி கேஸாக வரும். பார்த்துங்கண்ணே. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க நல்லா பாருங்க. இந்த வாட்டி நீங்கள் எதிர்பார்க்குற வண்டி இல்லாட்டி கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த அடுத்த வீடியோ போகிறப்ப நம்ம பண்ணி தர சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ ரெகுலராக வீடியோ போட்டுட்டே இருப்பேன். கண்டிப்பாக வண்டியை பார்த்துட்டே இருக்கலாம். பார்த்துங்க. லைக் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக லைக் கமெண்ட்டுக்கு தனியாக 100 ரூபா காசு உண்டு, காசு உண்டு. ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க திருச்சி msr பாய். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வேணுங்கிற பறக்கத்தான வண்டி இறக்கி வச்சிருக்கேன். அப்படியே ஃபுல்லாக கடுங்க, எல்லா விதமான பட்ஜெட் வண்டி இருக்குது. அண்ணா இந்த புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அண்ணா இந்த 10 ரூபா 15 ரூபா வச்சு பாவண்ணே, கிட்டத்தட்ட இந்த வண்டியெல்லாம் ஒரு 68 ரூபா வண்டி இருந்துச்சுங்க. இதுக்கு 15 ரூபா வச்சு லோன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 55 ரூபா லோன் அப்ரூவல் ஆகணும். அப்ரூவல் ஆச்சுன்னா டாக்குமெண்ட் 3 ரூபா, 58 ரூபா. இதெல்லாம் கட்டி முடிச்சு வெளியே எடுக்கிற பார்த்தீங்கன்னா 90 ரூபா 95 ரூபா ஓடி வந்துடுறேன். அதனால யாருமே தயவு செய்து இந்த 10 ரூபா 15 ரூபா வச்சு லோன் போடாதீங்கன்னு. மினிமம் ஒரு 30 ரூபா இல்லை 25 ரூபாய்க்கு அட்லீஸ்ட் கொண்டு வாங்கண்ணே. அப்போதானே எலிஜிபிளாக இருக்கும். முன்னாத்துல ஒரு தம்பியை பார்த்தேன், R15க்கு R15 V4 V3க்கு கிட்டத்தட்ட 1,10,000 ரூபா வண்டி, 30 ரூபா கொண்டு வராப்புல, 90 ரூபா லோனு. டாக்குமெண்ட் எப்படி வச்சாலும் 6 ரூபா போயிடும், 96 ரூபா. மாசத்துக்கு 4 ரூபா கட்டுவார். அப்படியே பிரிச்சு பாருங்களேன், கட்டி முடிக்கிறப்போ 1.45 1.50 வருது. எதுக்குன்னே அவ்வளோ தூரம் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 5 மாசம் டிவை கட்டி 7ஆம் மாசம் டிவை கட்டாடி வண்டி எடுத்து போய் எல்லா காசுமே வேஸ்ட்டாக போறேன். அவ்வளோ ரொம்ப போடாதீங்க. தயவுசெய்து யாராக இருந்தாலும் கொஞ்சத்துக்கு ஓரளவுக்கு பாதிக்கு பாதி வச்சு லோன் போடுங்கண்ணே. அப்போதான் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் எனக்குன்னு சொல்ல மற்ற கடைக்காரங்கன்னு சொல்கிறேன், கஸ்டமரை எப்பொழுதுமே எங்கேயும் கொண்டு போய் மாட்டி விடாதீங்க. சொல்லுங்க ஓரளவுக்கு இவ்வளோ கட்டுங்க, இவ்வளோ இது பண்ணுங்கன்னு. அது யாருமே பண்ணுறதே இல்லை. நமக்கு என்ன வண்டி வித்தா சரி, இந்தா போ, இதுக்கெல்லாம் 68 ரூபா வண்டியா 18 ரூபா கட்டு, 50 ரூபா லோன் போட்டு தரேன். 50 ரூபா லோன்னா டாக்குமெண்ட் 4 ரூபா, 54 ரூபா. எவ்வளோ? 54 ரூபா, 54 ரூபா, 54 இன்ட்டு 18 மாதம் 4300 ரூபா வருது ஒரு மாதத்துக்கு. எப்பனே கட்டி எப்பனே பாவம். 4800 இன்ட்டு 18 மாதம் 86,000 ரூபா வருது. கட்டின இனிஷியல் ஒரு 15 ரூபா, 18 ரூபா, கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வந்து நிற்கிது. கொஞ்சமாச்சும் ஓரளவுக்கு யோசிச்சு யாராக இருந்தாலும் பாவம் இது பண்ணி கொடுங்கன்னு. ரொம்பலாம் போட்டு இது பண்ணா கொண்டோம்னா மன வருத்தம் ஓவரா வருது. சொல்றாங்க ஒருத்தர், என்னை வந்து அங்கே கூட்டி போய் ஏமாத்துறாங்க. அப்ப யாரு ஏமாத்திட்டேன் கொண்டுட்டேன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. அவங்கவுங்களுக்கு மூளை இருக்கு, அவங்கவுங்க செயல்படுங்க, நல்லபடியா செயல்படுங்க. அதைத்தான் மெயினாக தெளிவாக சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த 10 ரூபா 5 ரூபா வாங்கிட்டு லோன் வாங்கி கொடுத்தீங்கனாலும் அவங்களும் பாவம், கட்டாம விட்டாங்கன்னா ஃபைனான்ஸ்காரங்களும் பாவம், எல்லாருமே பாவம். இது எப்படி சொல்றேனே தெரியல. நேற்றுலாம் வந்து குடும்பத்தோட உட்காந்து அழுது இருக்குங்க. என்ன பதில் சொல்றேனே தெரியல. ஏமா இப்படி போட்டு ஏமா இது வாங்கினேன். ஆமாப்பா 1,10,000 ரூபா வண்டிக்கு 30 ரூபா கட்டி, 1,20,000 ரூபா வண்டிக்கு 30 ரூபா கட்டி 90 ரூபா லோனு. டாக்குமெண்ட் போட்டா 96,000 ரூபா லோன் அமௌண்ட்டு. லோன் அமௌண்ட்டு 20 மாதம், மாதம் 6000 ரூபா வருது. எப்பனே கட்டி முடிக்கிறது? யோசிச்சு பாருங்க. பார்த்துட்டு யாராக இருந்தாலும் லோன் வாங்குங்க. அதனால யாராக இருந்தாலும் தெளிவாக சொல்கிறேன், பார்த்து நிதானமாக வாங்குங்க. ஆமாம், அதனால தான் பாய் கடைக்கு தெளிவாகவே சொல்லியே வியாபாரமே பண்ணுறது. யாராக இருந்தாலும் பாதி எடுத்துருவாங்க, பாதி எடுத்துருவாங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். லோன் அமௌண்ட் கம்மியாகும், டாக்குமெண்ட் கம்மியாகும், லோன் இன்ஷியல் கட்டுறது அமௌண்ட் கம்மியாகும், எல்லாமே கம்மியாகும். அதனாலே மெயினாக சொல்கிறேன், வாங்க எல்லா வண்டியும் பார்ப்போம் வாங்க. என்ன பண்ணுறது, மக்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னோம், மக்களுக்கு எத்தனை வாட்டி எதை எடுத்து சொன்னாலும் மக்கள் புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. ஆக மொத்தம் வண்டி 20 ரூபாய்க்கு பாய் தர்றாரு, நான் தரல, மற்ற கடையில் சொல்கிறாங்க 20 ரூபாய்க்கு போனால் பாய்க்கில் வண்டி தராங்க. லோனு எவ்வளோ வாங்குவீங்க? லோனு டாப் லோன்லாம் வாங்கி கட்ட முடிய மாட்டேங்குது. இன்னைக்கெல்லாம் 2000 ரூபா 3 ரூபா இன்ட்ரெஸ்ட் ஓடி இருக்கு ஃபைனான்ஸ் எல்லா பக்கத்துமே. 2 ரூபா 3 ரூபா இன்ட்ரெஸ்ட். எப்போ கட்டி எப்போ மீண்டு வெளியே வர்றது? அதனால தயவுசெய்து யாராக இருந்தாலும் பாதிக்கு பாதி இன்ஷியல் வச்சு லோன் வாங்குங்க. அதை சொல்கிறேன் மெயினாக. வாங்க வண்டியை பார்ப்போம், ஒவ்வொரு வண்டியை பார்ப்போம். இது பாருங்க, டிவிஎஸ் ஐகூப், டிவிஎஸ் ஐகூப் 2023 மாடல், ஒரே ஓனர், எல்லாமே நல்லா இருக்கும். A to Z bumper set, கிம்பர் set, tyre, alloy எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி தரமான வண்டி, டபுள் பேட்டரி உள்ள வண்டி, டபுள் பேட்டரி. இது பூச்சி பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா. நம்மள்ட்ட வாங்க பார்த்தீங்கன்னா 90 ரூபா, 88 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். எவ்வளோ? 88 ரூபாய்க்கு. 2023 பேட்டரி வாரண்டி இன்னும் 3 வருஷத்துக்கு இருக்கு, 2028 வரைக்கும் இருக்கு. பார்த்துங்க, வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கு. பார்த்துங்க. ஆனால் இதுக்கு லோன் போட முடியாதுன்னா ரெடி கேஸ் தானே வரும். பார்த்துங்கண்ணே, பார்த்துங்கண்ணே, தெளிவாக சொல்லிடுறேன். இது பாருங்க, டிஸ்கவர் லோ பட்ஜெட்டு. அண்ணே இது மட்டும் தானே லோ பட்ஜெட்டு, மற்றெல்லாம் நார்மல் பட்ஜெட்னு. இந்த ஒரு வண்டிக்காக மினக்கெட்டு பார்க்காதீங்க. 2013 மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மேனி 13 என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷன் இருக்குண்ணே. அண்ணே 15 ரூபா கேட்குறேன், 14 ரூபாய்க்கு ஆகும். லோன் போட முடியாது, ரெடி கேஸாக வரும். பார்த்துங்கண்ணே. எஃப்இஜெட்டு 2015 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். 42 ரூபா லோ பட்ஜெட்டு, 42 ரூபா. லோன் பண்ணுமா 22 ரூபா கொண்டு வாங்க, 20 ரூபா லோன் வாங்கிக்கலாம். பார்த்துங்க, வண்டியில் எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும், லோ பட்ஜெட். பார்த்துங்க. எம்டி 2024, ஒரே owner, Trichy number, engine outlook மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இன்னைக்கு புதுசு வாங்க போனீங்கன்னா 2.20 பில்லு வருது. நம்மள்ட்ட வந்தீங்கன்னா 1.72, 1.70க்கு கிடைக்கும். லோன் பண்ணுமா பாதிக்கு பாதி எடுத்துங்க. ஒரு 80 ரூபா கொண்டு வாங்க, இழுத்து வச்சு ஒரு லோன் வாங்கி தர சொல்கிறேன். எவ்வளோக்கு? 80 ரூபா கொண்டு வாங்க, இழுத்து வச்சு ஒரு லோன் வாங்கி தர சொல்கிறேன். ஆனால் அது கீழே போட்டிங்கன்னா அது லோன் ஓப்பன் ஆகாது, சிஸ்டம் ஓப்பன் ஆகாது. ரொம்ப இது லோன் வாங்காதீங்க, பார்த்துக்குங்க. ஆமாம், லோ பட்ஜெட் சைனு 2017, இன்ஜின் அவுட்லுக் மீன் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், ப்ளூ கலர் வேரியன்ட். இது உங்களை பார்த்தீங்கன்னா 42 ரூபா, 40 ரூபா கிடைக்கும். பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பாருங்க, நம்ம கடையோட ராட்சசன், நம்ம கடையோட ராட்சசன். இது உங்களை பார்த்தீங்கன்னா Yamaha RX100, ஒரே ஓனர், வண்டியில் எந்த வேலை வண்டி நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் லோன் போட முடியாதுன்னா ரெடி கேஷ் வரும். 1.22க்கு கிடைக்கணும். எவ்வளோக்கு? 1.22க்கு கிடைக்கணும். பார்த்துங்கண்ணே.
இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா 2017 மாடல் எஸ்பி சைன் 2017 ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், லோ பட்ஜெட் தானே. 38 ரூபாண்ணே. பணத்தில் வாங்க 36 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 36 ரூபாய்க்கு வாங்கி தரேன். பார்த்துங்கண்ணே. அக்சஸ் 2019 கார்பரேட்டர் மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். TN 49 Thanjavur number பார்த்துங்கண்ணே. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 62 ரூபா ஃபைனலாக சொல்கிறேன். எவ்வளோ? 62 ரூபா. பணத்தில் வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பாருங்க, ஜஸ்ட் 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். 2019 58 ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க 56 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 56 ரூபாய்க்கு. இது பாருங்க, 19 ஜூபிட்டர் ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 58 ரூபா சொல்கிறாங்க. பணத்தில் வாங்க 56 ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க, டிவிஎஸ் சென்டார்க் 2023 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், ஸ்பெஷல் எடிஷன் வண்டி, வண்டியில் எந்த குறையில டிஜிட்டல் மீட்டர் வந்துடும், கண்ணாடி இன்னாடி போக்குவரத்து எல்லாமே, ரெண்டு டயரு எல்லாமே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 75 ரூபா சொல்றாங்க. பணத்தில் வாங்க 73 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 73 ரூபாய்க்கு. பார்த்தாங்க. பாருங்க, பல்சர் 2023 திருச்சி நம்பர், ரெண்டு ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில் எந்த குறையில வண்டி நல்லா இருக்கும். 2023 மாடலு 85 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க 82 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 82 ரூபாய் கிடைக்கும். வண்டியில் எந்த அளவுக்கு வண்டி நல்லா இருக்கும். பார்த்துங்க. இது பாருங்க, 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக எந்த குறையில்லை. இது பார்த்தீங்கன்னா 2022 88 ரூபா சொல்றாங்க. பணத்தில் வாங்க 85 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 85 ரூபா. பணத்தில் வாங்க 83 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 83 ரூபாய்க்கு. இது பாருங்க, NS 125 special edition, மயில் கலரு, வண்டியில் எந்த வேலை வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 85 ரூபா சொல்றாங்க. புதுசு இன்னைக்கு வாங்க முடியும்னா 1.20 வருது. பார்த்துங்க, வண்டி இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தரேன். லோன் பண்ணுமா? பாதிக்கு பாதி கட்டுங்க, லோன் போட்டு தர சொல்றேன். அண்ணே பாதி இல்லையானே, சரி வாங்க ஒரு 30 ரூபா கட்டுங்க, இழுத்து வச்சு ஒரு லோன் வாங்கி தர சொல்றேன். பார்த்துங்க, வண்டியில எந்த குறையில A to Z எல்லாமே ஃபுல்லாக ஷோரூம் பீஸ் கிளாஸாக பிரிண்டடாக இருக்கு. பார்த்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் ரைடரு, டிவிஎஸ்ல ரைடரு, அப்பாச்சிக்கு தம்பி, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2022. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா சொல்றாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க ஒரு 68 ரூபா. அண்ணே ஏதோ இன்னும் கொஞ்சம் குறைச்ச நேரில் வாங்க, பணத்தை வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். நேரில் வாங்க, அந்த தான் ஒரு வியாபாரம் ஓடி அடையும். பார்த்துங்க. இது பாருங்க, Pulsar RS 200 red colour variant, வண்டி A to Z கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். 2023 மாடல், 2023 மாடல் பார்த்துங்க. அண்ணா 1.40 சொல்றேன். பணத்தில் வாங்க 1.38க்கு இழுத்து வச்சு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1.38க்கு இழுத்து வச்சு வாங்கி தர சொல்றேன். பாதிக்கு பாதி லோன் போடலாம். பார்த்துங்க. இது பாருங்க, பல்சர் 220 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2023 2023 2023 கடைசி 24. இது பாருங்க, 1.18 சொல்றேன். பணத்தை வாங்க 1.15 வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1.15க்கு லோன் பண்ணுவா, பாதிக்கு பாதி கட்டுங்க. ஆனால் ஒரு 40 ரூபாய்க்கு. சரி நேரில் வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். ஃபோன்லேயே கேட்டுருக்காங்கன்னா யாராக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நேரில் வந்துங்க. வெறும் இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தரேன்.
ஆனால் ஃபோன் அடிக்கிறவங்க தயவுசெய்து காலையில் 5 4 3 2 6 அப்படிலாம் அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா ஒரு 9 மணிக்கு ஃபோன் அடிக்கணும். அப்போ தானே பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நானும் பதில் சொல்ல முடியும். நானும் தூக்கத்தில் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் சொல்லிடுறது. அதனால யாராக இருந்தாலும் ஒரு 9 மணிக்கு மேலே ஃபோன் அடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை கடை லீவுன்னு பார்த்துங்கண்ணே. ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே கால் அள்ளி அத்தறிஞ்சு வருது. அது வருது 100 150 காலுக்கு மேலே வருது. அதனால ஞாயிற்றுக்கிழமை கடை லீவுண்ணே பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, பிளாட்டினா 2023 டிஸ்க் உள்ள டைப்பு, டிஸ்க் அலாயி 2 டயர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். TN 38 நம்பர்னு. வண்டியில் எந்த வேலை வண்டி சுத்தமாக இருக்கும். ரெட் கலர் வேரியண்ட். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 63 ரூபா. பணத்தில் வாங்க 60 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 60 ரூபாய்க்கு 2023. அண்ணே புதுசு எவ்வளோண்ணே? இதே 60 ரூபா சொல்றீங்க. அண்ணே இன்னைக்கு புதுசு 98 ரூபாண்ணே. கேட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாண்ணே. அண்ணே இது ஆஃபர் கீப்பர் எல்லாம் தராங்களே, ஆஃபர் போக தானே 98 ரூபா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரையும் கழிச்சு 60 ரூபாய்க்கு கொடுத்துருவேண்ணே. லோன் பண்ணுமா பாதிக்கு பாதி எடுத்துருவாங்கண்ணே. அண்ணே 25 ரூபா தான் இருக்கு. சரி வாங்க நான் இழுத்து லோன் கேட்டு வாங்கி தர சொல்றேன். பார்த்துங்க 2023 ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே அப்படியே பிரிண்டடாக ஷோரூம் பீஸில் இருக்குண்ணே. வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. வெறும் 2000 ஒன்றுண்ணே. பார்த்துங்கண்ணே 62 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க 60 ரூபா 59 ரூபாய்க்கு வாங்கி தரேண்ணே. இன்னைக்கு பூச்சி வாங்க முடியும்னா 97 ரூபா பில்லு வருதுண்ணே. வாங்கண்ணே திருச்சி நம்பர் ஒரு ஓனர் இருக்குண்ணே. வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. இது பாருங்க HF deluxe 2023 model, engine Outlook main, வண்டி எந்த வேலை வண்டி சுத்தமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் நம்பர் HF deluxe. இன்னைக்கு பூச்சி வாங்க முடியும்னா 97 ரூபா. நம்மள்ட்ட வந்தீங்கன்னா 68 ரூபா. எனக்கு கொஞ்சம் கூட இருக்க நேரில் வாங்க 65 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2023 வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்க. இது பாருங்க சூப்பர் ஸ்பிளெண்டர் 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். 62 ரூபா சொல்றாங்க. 60 ரூபா 59 ரூபாய் கிடைக்கும். 2022 கடைசி 23 வண்டி ஷோரூம் பீஸ். வண்டியில் எந்த குறையில வண்டி நீட்டாக சார். 23 22 சூப்பர் 22 தான். பார்த்துங்க. ஆமாம் 59 ரூபா. பணத்தை வாங்க இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பார்த்துங்க 2023 model, 2023 model Passion Pro engine, Passion ப்ரோல plus 2023 engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக ஷோரூம் பீஸாக இருக்கும். இன்னைக்கு புதுசு 1.10 வருது. நம்மள்ட்ட அவ்வளோ இல்லை, 68 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 68 ரூபா. பாய் கொஞ்சம் ஏதாவது குறைக்கல வாங்க நேரில் வாங்க 66 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 66 ரூபாய்க்கு. யார் லோன் பண்ணுமா பாதிக்கு பாதியை போட்டு லோன் போட்டு தர சொல்றேன். வாங்க. TVS Star City plus 2022 TN 50 number, Thiruvarur number, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 55 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 52 ரூபா. அண்ணே ஏதாவது ஒன்று கொஞ்சம் அண்ணே நேரில் வாங்கண்ணே, வண்டியை ஓட்டி பார்க்கணும். வண்டியில் ஒரு ரூபாய்க்கு விளக்க வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. 2022 மாடலு 50 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க TVS Radeon 2021 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில 53 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 50 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு 2021 மாடல் கிடைக்கும். இது பாருங்க TVS Radeon 2022 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 56 ரூபா. பணத்தை வாங்க 54 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 54 ரூபாய்க்கு 2022 மாடல். பார்த்துங்க அண்ணன் தம்பி ரெண்டுமே 2022 தான். வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக ஜென்யூனா குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துங்க. இது பாருங்க பேஷன் ப்ரோ 2019 கார்பெட் உள்ள மாடல், கார்பெட் உள்ள மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாங்க. 2019 52 ரூபா சொல்கிறேன், பணத்தை வாங்க 50 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு. அண்ணே ஏதாவது குறைச்சி அண்ணே நேரில் வாங்கினேன் 48 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 48 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2019 கார்பெட் உள்ள மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மிக்கு. டயரை கட்டுங்க, டயரில் எந்த குறையில வண்டி சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துங்கண்ணே. 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்குது. A to Z கிளாஸாக பிரிண்டடாக இருக்குது. TN 49 Thanjavur number. இது உங்களை பார்த்தீங்கன்னா அண்ணே 68 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 65 ரூபா. பாய் ஏதாவது இன்னும் கொஞ்சம் குறைச்சு இன்னும் நேரில் வாங்கினேன், இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தரேன். வண்டி அவ்வளோ ஜென்யூனாக குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே. வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, எஃபிஜெட் 2020 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கு. TN 48 Trichy number. இது உங்களை பார்த்தீங்கன்னா 68 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 67 ரூபா. பாய் ஏதாவது இன்னும் கொஞ்சம் குறைச்சு அண்ணே நேரில் வாங்கினேன், இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தரேன். லோன் பண்ணுமானே பாதிக்கு பாதி வாப்ப கேட்டுங்க, லோன் பண்ணி தரேன். பாய் பாதியில் 30 ரூபா இருக்குது. சரி ரைட் எடுத்துருவாங்க, இழுத்து வச்சு ஒரு லோன் வாங்கி தர சொல்கிறேன். வாங்க, என்ன பண்ணுறது, கட்டுறது நீங்கள் தான் சொல்லதான் முடியும் ஒவ்வொரு அடியுமே. அண்ணே லோன் பாதிக்கு பாதி வாங்க, 5 ரூபா 10 ரூபா போட்டு வாங்காங்கன்னு கேட்க மாட்டேன்றாங்க. வாங்க இழுத்து வச்சு ஒரு லோன் வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க. பேஷன் ப்ரோ அண்ணன் தம்பி 2020 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக எந்த குறையும் இருக்காது. 2020 மாடல் 41 ரூபா. அண்ணே ஏதாவது பார்த்து செய்யுங்கண்ணே. 40 ரூபா கிடைக்கிறேன். எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க அண்ணே தம்பி, இங்கே பாருங்க அடுத்த அண்ணே தம்பி எல்லாமே 40 ரூபா. எதை எடுத்தாலும் 40 ரூபா. இது 2016 40 ரூபா, 15 40 ரூபா. அண்ணே என்னண்ணே 16 40 ரூபா சொல்றீங்க, 15 40 ரூபா சொல்றீங்க, 20 40 ரூபா சொல்றீங்க. அண்ணே ஏழை எப்படி எடுக்கணும் அதுக்கு தகுந்தாலும் வியாபாரம் பண்ணு. இது கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அவுட்லுக்கு கொஞ்சம் நல்லா பிரைட்டா இருக்கும், அதனால 15 40 ரூபா. இது லைட்டா கொஞ்சம் பிளாக் கலர் ரெட் கலர், அதனால இது 40 ரூபா. இதை காட்டி அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேஷன் பி டைப்ல இருந்துடும், அதனால இது 40 ரூபா. வாங்க நேரில் வாங்க, இது முடிஞ்ச அளவுக்கு என்ன இழுத்து வாங்கி தரமோ வாங்கி தர சொல்றேன். இந்த பாருங்க இங்கிட்ட ஒருத்தர் இருக்காரு பாருங்க, 2022 மாடல், 2022 மாடல். இவர் பார்த்துங்க, இது உங்களுக்கு 52 ரூபா. என்ன என்னண்ணே அது 40 ரூபா? அண்ணே அது 20 மாடல், இது 22 மாடல். அண்ணே இதான் குறைச்சு வாங்க 48 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 48 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். பார்த்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் 2022 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது பாருங்க உங்களுக்கு 56 ரூபா சொல்றேன், 55 ரூபாய் கிடைக்கும். ஃபைன் 20 ரூபா இருக்கு, கழிச்சிங்கன்னா 35 ரூபா. லோன் போட வேணாம், யார் இருந்தாலும் வேகமாக கொடுத்துருக்கணும். அண்ணே ஃபைன் நான் எப்படியா இருந்தாலும் கட்டி தரேன். அண்ணே யாராக இருந்தாலும் கட்டித்தான் ஆகணும். இப்போதைக்கு லோன் வாங்குறதுக்கு போல பொறுமையாக ஓட்டிட்டு பொறுமையாக கட்டிக்கலாம். பார்த்துங்க. இது பாருங்க CT 100 2020 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக, வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 38 ரூபா. செல்ஃப் இல்லாத மாடல் பார்த்துங்க. அண்ணே உங்களை நான் பார்த்துட்டு வந்து ஏமாந்துறேனே, செல்ஃபு இல்லை. வந்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் இன்னைக்கு வாங்குறதுக்கு 40 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இதை வாங்கிட்டு போயிடலாம். 20 மாடல் இன்னைக்கு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் 20 மாடல் வாங்கினீங்கன்னா எப்படி வச்சாலும் 55 ரூபா 56 ரூபா கேட்பாங்க.
60 ரூபா கேட்டாலும் ஆச்சரியம் இல்லை, நம்மளுக்கு பாதிக்கு பாதி தரேன். வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். வாங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க நல்லா பாருங்க. இந்த வாட்டி நீங்கள் எதிர்பார்க்குற வண்டி இல்லாட்டி கமெண்ட்ல சொல்லுங்க, அந்த அடுத்த வீடியோ போகிறப்ப நம்ம பண்ணி தர சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ ரெகுலராக வீடியோ போட்டுட்டே இருப்பேன். கண்டிப்பாக வண்டியை பார்த்துட்டே இருக்கலாம். பார்த்துங்க. லைக் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக லைக் கமெண்ட்டுக்கு தனியாக 100 ரூபா காசு உண்டு, காசு உண்டு. அண்ணே நான் இத்தனை வாட்டி பண்ணிட்டேன், பார்க்க தரல. யாராக இருந்தாலும் கடைக்கு வாங்கினே பண்ணி தர சொல்கிறேனே. நீங்கள் அங்கே உட்காந்து கேட்டிங்கன்னா உங்களால் முடியலண்ணே, வாங்கினேன். இல்லாட்டி கேளுங்க, நான் உங்களுக்கு பெட்ரோல் கூட வாங்கி ஊற்றி விட சொல்கிறேன், வாங்கினேன் எடுத்துக்கலாண்ணே. சரிங்களா? வேறு எதுங்க டைட்டுன்னா எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, பண்ணி தர சொல்கிறேன். சீக்கிரம் வாங்க. தம்பி வந்தாங்க எங்கேருந்து? விழுப்புரத்துலேருந்து. 2023 பிளாட்டினா வண்டி, ஒரே ஓனர், டாப் இரண்டு. எவ்வளோக்கு? 58,000 ரூபாய்க்கு. 58,000 சொன்னார். பாய் மணி 12 ஒன்னாச்சு, என்ன பாய்? நாங்கள் வந்தவங்களுக்கு பக்கெட் பிரியாணி. என்ன பிரியாணி?
பக்கெட் பிரியாணி.
பக்கெட் பிரியாணி. எப்பா பக்கெட்டை காட்டுப்பா. எப்பா பக்கெட்டு தாப்பா, பையெல்லாம் சொல்ல மாட்டேன். பாக்கெட்ல கொடுத்தா பாக்கெட் பிரியாணி சொல்லிடுறாங்க. பக்கெட் பிரியாணியை கொடுத்து தம்பிக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கேன். சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் தானம்மா? ஆமா, யார் வந்தாலும் வாங்க, அதே மாதிரி பண்ணி தர சொல்றேன் கண்டிப்பா. ஆமா, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, பிடிக்காத வீடியோ நல்லா பாருங்க. என் வீடியோ யாருக்கும் பிடிக்காம இருக்கா இருந்தாலும் எல்லாரும் பாருங்க, பார்த்து செஞ்சு தர சொல்றேன். சரிங்களா? இந்தாங்க, சந்தோஷமா போங்க, சாப்பிட்டுக்கிட்டு பொறுமையா இது பண்ணுங்க, வாங்க.